அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அன்புக்கும் பண்புக்கும் பெயர் போன விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யங்களையும் அற்புதங்களையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகனை வணங்கி வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னங்க விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, அனைவரும் நலமா இருக்கீங்களா? நான் நலம், நீங்களும் நல்லாதான் இருப்பீங்க. இன்பங்கள் பாதி துன்பங்கள் பாதியா வாழ்க்கையில இருந்தாலும் துன்பத்தை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நம்மை காக்கும் முருகர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. இதனால நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிட்டு நம்ம எல்லாத்தையும் காணல் நீரா நினைச்சிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இந்த 2024ல படாத கஷ்டங்களும் படாத துயரங்களும் பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள், துயரங்கள், இன்னல்கள் அனைத்துமே காணல் நீரா கரைய போகுது. உங்கள் வாழ்க்கை தை 1க்கு பிறகு நீங்களே மறு ஜென்மம் எடுக்கக்கூடிய வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமாகவும் சுவாரஸ்யமாகவும் உங்கள் வாழ்க்கை அமைய போகுது. நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் முருகரை வணங்கி அந்த விஷயத்த செய்யுங்க. அந்த விஷயத்துல வெற்றி மட்டும்தாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தை 1க்கு பிறகு விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 10 குட் நியூஸ லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதத்தாங்க நான் இப்ப சொல்ல போறேன். என்னம்மா நீ சும்மா சும்மா வந்து லிஸ்ட் லிஸ்டுன்ட்டு விருச்சிகம் ராசிக்கார நேயர்களான நாங்க இந்த நாள் வரைக்கும் ரத்த கண்ணீர் சிந்தாதது ஒண்ணுதான் குறை. அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். நீங்க வேற நல்ல விஷயம் நடக்குது நடக்குதுன்னு ஆசையை காட்டி மோசம் பண்ணிராதீங்க. அப்படி நடக்கலைன்னா அதை தாங்கக்கூடிய சக்தியும் எங்க கிட்ட இல்ல, முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். இறைவா எங்களுடைய வாழ்க்கைய முடிவுக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டோம். இனி வரும் காலகட்டத்துல நாங்க அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நாங்க கண்டுக்க போறது இல்லப்பா, அந்த மாதிரி மாறிட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய 10 விதமான குட் நியூஸ் தை 1க்கு பிறகு அதைத்தான் நம்ம இப்ப காக்க போறோங்க. முதலாவது குட் நியூஸ், அன்பு பாசம் எல்லாம் நீங்க எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. ரெண்டாவது குட் நியூஸ். மூணாவது குட் நியூஸ், வருமானம் பல மடங்கு கிடைக்க போகுது. நாலாவது குட் நியூஸ், சொந்த வீடு வாகனங்கள் ஆபரணங்கள்லாம் வாங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க.
நாலாவது குட் நியூஸ், புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில்ல லாபம் பல மடங்கு கிடைக்க போகுது. ஆறாவது குட் நியூஸ், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், குழந்தைகள் கிடைக்க போறாங்க. ஏழாவது குட் நியூஸ், வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுது. எட்டாவது குட் நியூஸ், நல்ல நண்பர்கள், நல்லவங்களை சந்திக்க போறீங்க. அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. ஒன்பதாவது குட் நியூஸ், புதிய வீட்டு மனைகளை வாங்கி சந்தோஷமா குடியமர்த்தி வாழ போறீங்க. பத்தாவது குட் நியூஸ், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. 10 குட் நியூஸ் மட்டும்தானு பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லைங்க. உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் தை 1க்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு பிடித்த நபர்களை சந்திக்க போகிறீர்கள். உங்களுக்கு பிடித்த நபர்களை கரம் கோர்க்க போகிறீர்கள். நல்லது நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில. உங்கள் வாழ்க்கையே மறுமலர்ச்சி ஆக போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசிக்கார நேர்களே, தை 1க்கு பிறகு குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி அடைய போறீங்க. இந்த ஆண்டு குழந்தைகளால மனதுல பல அளவுக்கு நம்பிக்கை வரப்போகுது. சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று பட்டப்படிப்புக்கு போக போறாங்க. செய்யும் தொழில் சிறக்க போகுதுங்க. புதிய பொறுப்புகளை ஏற்று அத பொறுமையா பொறுப்போடும் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. தை 1க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே மறுமலர்ச்சி ஆக போகிறது. நீங்களே மறுபிறவி எடுக்கக்கூடிய காலகட்டம் தான் தை 1க்கு பிறகு. பயணங்கள் மறைந்து கவலையின்றி இருக்க போறீங்க. எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்குதுங்க. எதிராக நின்ற போட்டியாளர்கள் எல்லாம் தோல்வியில தோத்து கண்ணை கசக்கிட்டு நிக்க போறாங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க. முருகன் இருக்கும்போது வாழ்க்கைக்கு கவலைக்கு பஞ்சமே இல்லை அப்படின்ட்டு இருந்தீங்க என்னால் கவலைங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை, இன்பத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகனின் அருளால் எல்லாம் நன்மைக்கே. துணிச்சலான காரியங்கள் ஏற்பட்டு செய்ய வேண்டிய வேலைய செய்ய வேண்டிய காலத்துல தடை தாமதம் இன்றி சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் காலல் நீரா விலகி போயிரும். புதியவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்காதீங்க. நீங்களே எந்த காரியமா இருந்தாலும் சரி, எந்த உயிர் போற வேலையா இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க தாங்க செய்யணும். மத்தவங்க கிட்ட நம்பி கொடுக்காதீங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. விருச்சிகம் ராசிக்கார நேர்களே, உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு இனி வரும் காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க.
தன்னம்பிக்கையே தாரக மந்திரம் என்கிற ரீதியில நீங்க இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க. அதே தாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்ல வெற்றிக்கே காரணம். திருமணம் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் கிடைக்க போகுது. குழந்தை இல்லாம கோவில் கோவிலா போயிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு முருகரே குழந்தையா வந்து பிறக்க போறாரு. உங்களுடன் மறைமுகமா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களுடைய மறைமுக எதிரிகள் எல்லாம் காணாம போயிருவாங்கங்க. உங்கள் சொல் கேட்டு நடந்து கொள்வாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், அப்பா அம்மா எல்லாருமே நீங்களே நினைப்பீங்க, இது நம்ம குடும்பமா, நம்ம குழந்தைங்க எப்படி நம்ம சொல்றத கேட்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் செய்ய மாட்டேன்னு தான் சொல்லுங்க. இப்ப பார்த்தா சொல்றது எல்லாமே கேட்டுங்கன்னு. பாப்பா டிவி பாக்காதடா கண்ணா, போன் அதிக நேரம் பயன்படுத்தாத அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க குழந்தைங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா என்னப்பா இப்படி சொல்ற, நீ மட்டும் போன் பாக்கற அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்கும். ஆனா இந்த தை 1க்கு பிறகு நீங்க அதிசயப்படக்கூடிய விஷயங்களை நடக்க போகுது. என்னடா கண்ணா போன் பார்த்துட்டு இருக்க, போய் படிடா அப்படின்னு சொல்லுவீங்க. தை 1க்கு பிறகு உங்க குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்பா சரிப்பா நாங்க போய் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையிலேயே உங்க மனசு குளிர்ந்து போயிரும். என்னடா இது, நம்ம குழந்தைங்களா, நம்ம சொல்றத கேக்குறாங்க, நல்லது என்ன சொல்றோமோ அதை புரிஞ்சுக்கிறாங்க. கடவுளே உங்களுக்கு மிக்க நன்றி இறைவா, எல்லாம் உங்களோட அருளாலதான் என்னோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்குது. மனைவி எடுத்துக்குங்க, இந்த 2024 இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க உங்களோட கஷ்டங்களை உங்களுடைய துன்பங்களை எதையுமே புரிஞ்சிருக்க மாட்டாங்க. என் அப்பா அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க. நீங்கெல்லாம் ஒரு புருஷனா, ஐயோ ஆண்டவா, நீ என் கழுத்துல தாலி கட்டினதுல இருந்து என் கண்ணுல கண்ணீர் மட்டும்தான். அது பத்தாததுக்கு இந்த குழந்தைங்க வேற ரெண்டு, இதுங்களை வச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்துல நாம எப்படிதான் வாழ போறோம்னோ தெரியல. கடவுளே, நான் கம்முனு என் அம்மா வீட்டுக்குமே போயிருட்டுமா, இனிமேல் இப்படி இருந்தா என்னால தாங்க முடியாது அப்படின்னு உங்களை ஏளனமா கேவலமா பேசுவாங்க. உங்களுடைய கஷ்டங்களை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க அவங்கள குறை சொல்லி ஒரு காரணம் இல்லை, ஒரு விதிவிலக்கும் ஏற்பட போறதில்ல. எல்லாத்தையும் கடவுள் மாத்திட்டாரு. 2025 தை 1க்கு பிறகு உங்கள் மனைவி உங்ககிட்ட அன்பா பாசமா நடந்துக்குவாங்க. என்னங்கங்க, உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க நாங்க கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். என் அப்பா அம்மா செஞ்சதுலயே நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை எனக்கு கணவரா தேடி கொடுத்ததுதான். உங்களை நான் வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் கைவிட்டுட்டு தனியா தத்தளிக்க விட்டுட்டு போயிருக்க மாட்டேன். என்னங்க, நான் இது நாள் வரைக்கும் உங்களை தப்பா பேசியிருந்தேனா, உங்ககிட்ட தப்பா நடந்துருந்தேனா என்னை மனசார மன்னிச்சுக்குங்க. இனிமேல் நீங்க சொல்றதை எல்லாமே நான் கேட்டு நடந்துப்பேன். நம்ம குழந்தைங்களுக்காகவும் உங்களுக்காக தாங்க நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கோபப்பட்டாலும் நான் உங்களுக்காக தாங்க படுறேன். நீங்க எல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் எங்கிட்ட வெளிப்படையா சொல்லுங்க, அப்பத்தாங்க தெரியும் உங்க கஷ்டங்கள் எல்லாம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்றது கரெக்டு தானே. நீங்க எந்த கஷ்டமா இருந்தாலும் மனைவி கிட்ட நீங்க சொல்லணும். சொல்லாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி அந்த கஷ்டங்கள்லாம் தெரியும்? நீ வரக்கூடிய காலத்துல தை 1க்கு பிறகு உங்க மனைவி உங்கள்கிட்ட அந்யோன்யமாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வாங்க. உங்கள் தாய் தந்தை உங்கள் மீது அன்பு மழை பொழிய போறாங்க. உங்கள் இல்லத்துல கடன் இல்லாத வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கைய வாழ போறீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உடலை பத்திரமா பாத்துக்குங்க, நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. சிறந்த பேச்சாளரா எண்ணுகின்ற நிலைக்கு நீங்க உயர போறீங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பணம் பல வழிகளில் வந்து சேரப்போகுது. எந்த வழியில வருதுன்னு தெரியாது, ஆனா பணம் வரப்போகுதுங்க. நீங்க கையில பணம் விளையாட போகுது. நோயினால என்னன்னே தெரியல, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போயிருப்பீங்க, ஊர் ஊரா சுத்தி இருப்பீங்க, என்ன நோயினே தெரியலையே. ஐயா மருத்துவர் ஐயா, எனக்கு எந்த நோயா இருந்தாலும் சொல்லுங்க, என்னால தாங்க முடியலைங்க ஐயா, நானும் போகாத மருத்துவமனை இல்ல, யாரு கேட்டாலும் ஒண்ணுமே உங்க உடம்புல எந்த ஒரு வியாதியும் இல்லைன்னு சொல்றாங்க. என் மனசுல வேணா அடிச்சுக்குது, என் உயிரோட இருப்பனா இருக்க மாட்டேனா, என் குழந்தைங்களை என் மனைவிய அப்பா அம்மாவையெல்லாம் தனியா தவிக்க விட்டுட்டு போயிருவனா, என்னன்னு தெரிஞ்சாவது அதற்கான ஒரு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டாவது மனசுல நிம்மதி இருக்கும். என்ன காரணமே தெரியாம உயிரோட இருப்பனா இருக்க மாட்டேனா தெரியாம இந்த வாழ்க்கையை என்னால வாழ முடியல. இறைவா, என்னோட வாழ்க்கையில முடிவுக்கு கொண்டு வந்துரு, இல்லைன்னா ஒரு நல்ல வழி காட்டு அப்படின்னு வேண்டிட்டு இருந்தீங்களா? இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு இருந்த அனைத்து கெடுதலும் அழிய போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தை 1க்கு பிறகு உங்கள் உடல் நீங்க எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருப்பீங்க. நீங்க ஒரு 100 கிலோ வெயிட்ட கூட எளிமையா தூக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு பலசாலியா மாற போறீங்க. எல்லாமே முருகனோட அருளாலதாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா, அரசு பணியா இருந்தாலும் சரி, தனியார்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்கள் தகுதிக்கு ஏத்த சம்பளம் கிடைக்க போகுது. உங்களுக்கு தகுதிக்கு ஏத்த பண உதவி கிடைக்க போகுது. உங்களுக்கு தகுதிக்கு ஏத்த பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. உடல் சோர்வு, இது நாள் வரைக்கும் சோர்ந்து சோர்ந்து போய் உட்காந்துருவீங்க. சுறுசுறுப்பாவே இருக்க மாட்டீங்க. சின்ன கவலையா இருந்தாலும் கண்ணீர் விட்டுருவீங்க. இனி வரும் காலகட்டத்துல மன தைரியத்தோட எறும்பு போல சுறுசுறுப்பா துரு துரு துருன்னு எந்த ஒரு வேலை சொன்னாலும் சக ஊழியர்களை விட சுறுசுறுப்பா பட்டு பட்டு பட்டுன்னு செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பானவங்களா மாற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாகவும் சிறப்பாகவும் இருக்க இந்த சிறு பரிகாரம் பண்ணுங்க. காது கேளாத குழந்தைகளின் கல்வி செலவுகளையும் உணவு செலவுகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் அருகில் மருதாணி மரத்தை நட்டு கடவுளாய் நினைத்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்பங்கள் பல மடங்காகும். துன்பங்களுக்கு இடமே இல்லை. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை தினமும் மறக்காம வழிபடுங்க. எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் முருகரை வணங்கிட்டு அந்த காரியத்துல முழு மூச்சா இறங்கி செய்யுங்க. அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. விருச்சிகம் ராசியில விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தை 1க்கு பிறகு இதுநாள் வரைக்கும் எல்லா விஷயங்களும் இருந்த தடைகள்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைய, சிறப்பான வாழ்க்கைய வாழ போறீங்க. ஏதேனும் ஒரு காரணத்தால உங்கள் குடும்பத்துல தடை பட்டுட்டு இருந்த சுபகாரியங்கள்லாம் நடந்து முடிய போகுது. அடுத்ததா அனுச நட்சத்திரம். இந்த வருஷம் தை 1க்கு பிறகு உங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீராய் காணாமல் போகிறது. திருமணம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் இனிமையே நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கோவில் கோவிலாய் சென்று வழிபட்டீர்கள். இனிவரும் காலங்களில் முருகரே உங்களுக்கு குழந்தை பேராக பிறக்கப் போகிறார். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இந்த ஆண்டு உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்க போகுதுங்க. உடல் நலனை பொறுத்தவரை முன்னேற்றமாக தாங்க இருக்கும். சற்று உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்ளுங்கள். எந்த உணவை சாப்பிடணுமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. கண்ட உணவுகளை, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள், ரோட்டோரம் கடைகளில் விற்கப்படும் உணவுகளை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். நல்லதை சாப்பிடுங்க, நல்லா இருங்க. முருகரை வணங்குங்க. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதுக்கு இடமே இல்லை. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.